இந்த உரையாடல் ஐயாவிற்கு தெரியாமல் ஐயா அவர்கள் சபை மக்களுக்கு எடுத்துரைத்து பேசும்போது நாங்கள் எடுத்தது. இது அனைத்து அன்பர்களும் கேட்டு பயன்பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமே பதிவிடப்படுகிறது.
ஐயா, இப்போ வந்து கர்ம வினை அப்படின்னா என்ன? அது வந்து நமக்கு எப்படி ஏற்படுது? அதை எப்படி நம்ம தீர்க்கலாம்? அது நமக்கு இருக்குன்றதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
மனிதனாக பிறக்கப்பட்ட அனைத்து மக்களும் அனைத்து உயிரும் எல்லாம் கர்மவினை தான் பிறப்படுகிறது. அதில் கர்மவினை கழிக்க பிறக்கப்பட்ட ஒரு ஆன்மானா அது மனித பிறவி தான். மற்ற மிருகங்களோ விலங்குகளோ பறவைகளோ மற்ற உயிரினங்கள் கழிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு கர்மாவில் மாட்டிட்டு தவிக்குது. அந்த பிறப்பட்ட தான் அந்த கர்மாக்கள் போக முடியுது. அப்படி மற்ற விலங்குகளுக்கு மற்ற உயிரினங்களுக்கு கொடுக்கப்பட்ட கர்மா வந்து விதங்கள் வேறு. இதே மனித ஆன்மாக்கள் உயிர்கள் தான் அது அப்படி பிறவி எடுத்து வருது. அதுதான் வந்து மாணிக்கவாசகர் சொல்கிறார், எல்லா பிறப்பெடுத்து எடுத்தேன் பிறந்தெடுத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் புன்னர்கள் மெய்யுற்று இங்கு வீடுற்றேன், மெய்ய மெய்யது வீடுற்றேன் அப்படின்னா, அப்போது அந்த மெய்யரு மெய்யை பார்க்கறதுக்கு ஒரு உடல் வேணும். அந்த உடல் வந்து மனித உடல் தான். ஏன்னா அதுக்கு அறிவு ஆறு. ஆனால் மனிதனுக்கு அறிவு ஆறு இல்லை பத்து.
மனித அறிவு பத்து.
ஆமாம், பத்து அறிவு. அது ஆறு அறிவு தான் மனிதனுக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பத்தாவது அறிவு இருக்குது, பத்தறிவு மனிதனுக்கு இருக்குது. அந்த பத்தறிவு வரும்போது தான் மனிதன் வந்து அருளில் பய பயணிக்கிறோம். அருள் இயக்கத்துக்கு பயணிக்க முடியும். அது வந்து அருள் அறிவு அல்லது வால் அறிவு என்று சொல்லுவாங்க. சரியா? சரி, அது அப்புறம் பார்க்கலாமா? இது கர்மவினை அப்படின்னா ஒரு உயிர் பிறப்பு பிறப்பிலிருந்து செய்யப்பட்ட அந்த ஜீன் ஜீன் இல்லையா, அதில் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு ஜீனும் ஒவ்வொரு தாவரங்கள் புண்ணியங்கள் பாவங்கள் எல்லாம் செய்யுது இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து ஏழாவது பிறவையாக எடுத்து உடல் எடுத்து பிறவி எடுக்குது. தன்னுடைய முழு உருவத்தை அது எடுத்துக்குது. எடுத்துக்கின்னு அதை அனுபவிக்க தொடங்குது. அப்போ தான் கர்மம் என்பது அது செய்த கர்மாக்கள்லாம் உடன் உடல் இயக்குது. ஆனால் கர்மாவை பயணிக்குது. அடுத்து பிறவி இயக்கும்போது மனித உருவாக பய பயணித்து வெளியே வரும்போது கர்மாவோடு சேர்ந்த உடல் வெளியே பூமிக்கு வெளியே வருது இல்லையா? அந்த கர்மாவோடு சேர்ந்த உடலானது தன்னுடைய பிறவியில் அந்த கர்மாத்தை அனுபவிக்க தான் பிறகுது.
அனுபவிக்கலாம். இந்த க- ப- பிறந்தது கர்மாவை அனுபவிக்கிறது.
அனுபவிக்க தான் அனுபவித்து க புண்ணிய கணக்கு கர்மா ரெண்டுமே இருக்குது இல்லையா?
ம்.
ரெண்டுமே வருது. புண்ணியத்தால் செஞ்ச பயனால் கர்மாவை அது என்ன பண்ணும், குறைத்து கொள்ள முடியும். அதை வந்து மக்கள் யாரும் புரிதல, அவங்களுக்கு விளங்கலை. காரணம், அந்த கர்மாவானது அந்த அறிவை மயக்க மயக்குது, மறைத்து வைக்குது சரியா? அப்போ அவங்களுக்கு விளங்கலை. அந்த உடனே பிறந்தவொடனே ஒருத்தருக்கு குழந்தைக்கு அடிபடும், ஒரு சிலருக்கு பதினஞ்சு வயசுல அடிபடும், ஒரு சிலருக்கு உயிர் ஏற்படும். அப்போல்லாம் கர்மா தான். கர்மா வந்து போனோம் விதி, அது போயிடுச்சு. அது அடிபட்டு பழைக்கணும் விதி, அது பழைக்குது. அப்போ இப்போது இருபத்தஞ்சி வயசு ஆகுது, பதினஞ்சு வயசு ஆகுது, ஒவ்வொரு வயசுலையும் ஒவ்வொரு வினைகள் நடக்குது இல்லையா? எல்லோரும் வந்து எல்லாம் வினை இல்லாமல் வாழலை. சின்ன சின்ன வினை, கையை வெட்டு வெட்டிக்கிறது, காலில் உடச்சிக்கிறது, விளையாடும் போது இது நடக்கிறது, படிக்கும் போது தலை வச்சு அதனால் அவதிப்படுறது, இதெல்லாம் கர்மா தான். ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த கர்மா நடக்குது. அது இயல்பான சிறு சிறு உயிர்களை செய்த சிறு சிறு பாவங்கள். இப்போ கொசு பாருங்க அடிக்குது, அது கடிக்குது, நீ அடிக்கிற, அதை எப்படி கடிப்ப? அதுக்கு பிறகு வேணுமா? இன்னும் இந்த மாதிரி பிறகு இருக்கும்போது அதில் வந்து ஒரு தலைவலி, அந்த ஒரு பத்து நிமிஷம் போட்ட தலையை பாடுபடுத்தப்பா, தலைவலிப்பா பாடா படுறாங்க, இப்போ தான் சரியாயிடுச்சு. அப்போ அந்த பத்து நிமிஷம் நீ அவதி பண்ணணும்னு விதி. அப்போ அந்த கர்மா அது செய்ய தெரியும். இது போல் ஒவ்வொரு விஷயமும் வந்து கர்மாவை கழிச்சு தான் வருது தான் பிறப்பு. புரியுதா? இது பிறக்கும்போது இந்த கர்மா கழிக்க மொத்தமாக கழிக்க முடியுமா? முடியும். எப்படி கர்மா அதிகமாகும், எப்போது அதிகமாகும், எப்போ அதை கழிக்கிறதுக்கு வாய்ப்பு?